ஐயா, எங்க ஹாஸ்பிட்டல் சூப்பரண்டர் அவங்கதான் என்ன வளர்த்தவங்க.
வணக்கம்.
அவங்க வீட்டுக்கு பெரியவங்க.
வணக்கம்.
வணக்கம். உட்காருங்க. நான் தான் சஞ்சீவி, இந்த வீட்டுக்கு ஆதிநாத்.
போய் காசு.
டாக்டர் ரவி உங்களை பத்தி எங்க கிட்ட பேசாத நாளே கிடையாது. உங்களை எல்லோரையும் பார்க்கிற சந்தர்ப்பம் கிடைச்சதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
உங்களை பத்தி ரவி அடிக்கடி வந்து எங்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஆனா உங்களை மாதிரி பெரியவங்க சிநேகிதம் கிடைச்சது அவங்க அதிர்ஷ்டம் தான் சொல்லணும்.
இல்லைங்க, அது எங்க அதிர்ஷ்டம். இப்படி ஒரு மேதையை நீங்க எங்க ஆஸ்பத்திரிக்கு தந்ததை பத்தி நாங்க பெருமைப்படுறோம். அது முருகன் விருப்பம். உலகமே எதிர்பார்க்கிற டாக்டர் ரவியின் ஆராய்ச்சி பாதியோட நின்று போற அளவுக்கு அவருக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை இந்த கல்யாணம் செய்து வச்சது மூலமா நீங்க போக்கிட்டீங்க. இத கூப்பிடுறேன்.
கோமதி, நளினியை கூட்டிட்டு வா.
இதான் நளினி, எங்க superintendent.
Glad to meet you.
The pleasure is mine. ஐயா, உங்க மகளை பார்த்த உடனே என் மனசு நிறைஞ்சு போச்சு. நளினியும் சாந்தி போலவே மகாலட்சுமி மாதிரிதான் இருக்கா. அம்மா நளினி, சாந்தி ஒரு தியாக தெய்வம். தன் புருஷனுடைய லட்சியம் நிறைவேறத்துக்காக தன்னையே தியாகம் செய்துவிட்டான். பண்பும் படிப்பும் நிறைஞ்ச நீயும் ரவிக்கு வாழ்விலேயும் தொழிலேயும் பேருதவியாக இருப்பேன்னு நம்புறேம்மா.
Yes doctor, I try my best.
That's fine.
Doctor, ரவிக்காக நாங்க எதுவும் செய்ய தயாரா இருக்கோம். ரவியோட நளினியும் கூட இருந்து அவனுடைய ஆராய்ச்சிக்கு உதவி செய்யறதுக்காக நான் அவனுக்கு வீட்டிலேயே லெபரட்டரி வச்சு கொடுக்க போறேன்.
அப்படிங்களா? பாராட்ட வேண்டிய விஷயம்.
சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க.
இது
இந்த பிளட்டுக்கு இது மேட்சே ஆகாது. நீ ஏன் ஒரி பண்ணிக்கிற? பேசாம கீழே போறான் பாத்துக்க.
என்னங்க இது, எப்ப பார்த்தாலும் போன்னு தானே சொல்றீங்க. நானும் உங்களுக்கு ஏதாவது உதவியா இருக்கணும் தானே முயற்சி பண்றேன். இத பாருங்க,
நான் உனக்கு சொல்லல, உனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே புரியாது. பேசாம போ.
நான் என்ன உங்க சாந்தி மாதிரி நர்ஸ் வேலைக்கா படிச்சிருக்கேன்? I am terribly sorry, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
நளினி, உங்க அப்பாவும் பெரியப்பாவும் எனக்கு இந்த லெபரட்டரி வச்சு கொடுத்து என் வாழ்க்கையிலேயே ஒரு மறுமலர்ச்சி உண்டாக்கிட்டாங்க.
போதும், இந்த ஆராய்ச்சியை தவிர வேற நினைப்பே கிடையாது உங்களுக்கு.
வேற எந்தவித நினைப்பும் இல்லாம இந்த ஆராய்ச்சியில நான் வெற்றி அடையணும். சாந்தியினுடைய கனவை நனவாக்கணும். இந்த ஆராய்ச்சிக்காக அவர் தன்னுடைய உயிரையே கொடுத்திருக்கிறார். நளினி, நளினி, நளினி,
உட்காருமா, உட்கார். அடடா, எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிற மகளே. இந்த விஷயத்தை நீ எவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லாமலே இருந்துட்டியே. இது தெரிஞ்சிருந்தா உன்னை நான் இங்க அழைச்சிட்டே வந்திருக்க மாட்டேன். ஏதோ ஆண்டவன் தான் உன்னை குணப்படுத்தி உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு பாவத்திலிருந்து என்ன காப்பாத்திருக்க. பாவம் உன் புருஷன் நீ இல்லாம அங்க தனியா என்ன கஷ்டப்படுறாரோ.
ஆமாயா, அதனாலதான் இன்னைக்கு உங்ககிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். இனிமே அவரை பார்க்காம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. தயவு செஞ்சு உடனே என்ன ஊருக்கு அனுப்பி வைங்க.
இப்பவே அதுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யறம்மா.
முடியாது. இவ்வளவு நாளும் நீங்க வரலைனாலும் பரவாயில்லை, இன்னைக்கு நீங்க கண்டிப்பா வந்துதான் ஆகணும்.
நளினி, எனக்கு எதுக்கு அந்த சர்க்கஸ் எக்ஸிபிஷன்? நீ போயிட்டு வா.
நான் ஒண்ணு எனக்காக உங்களை கூப்பிடல, அந்த பாக்கியம் தான் இல்லைன்னு ஆயிப்போச்சு.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? நான் உனக்கு எத்தனை தடவை சொல்றேன், எனக்கு இப்ப ஆராய்ச்சி தான் முக்கியம். நான் எங்கேயும் வெளியே வர போறது.
நீங்க வராம நானும் இங்க இருந்து போறதில்லை. நாம ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறோம்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த எண்ணத்துலதான் பெரியப்பா உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னார்.
சரியா?
ஆமா, உங்களை ஒரு பெரிய மகாத்மான நினைச்சுக்கிட்டு இருக்காரே அவரேதான். இப்ப நீங்க வரலன்னா உங்களுக்கு ஒண்ணு இல்ல, நான் தான் உங்க முகத்துல முழிக்க முடியாது. ஒரே பேச்சு, நீங்க வர்றீங்களா இல்லையா?
வணக்கம்.
வாங்குங்கள், தேவாங்க லேகியம் வாங்குங்கள்.
அதாவது இங்கே கூடியிருப்பவர்கள் நீங்கள் அத்தனை பேர்களும் குருடர்கள் அல்ல,
அவருடைய வார்த்தையை நம்புகிறீர்கள் என்று அவர் சொல்லுகிறார்.
அதாவது தலைவலிக்குதா சாப்பிடுங்கள் என்று சொல்கிறார்.
ஹிமாலயா में
அதாவது அகஸ்தியர் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மூலிகை,
ஆண்டவனால் கண்டுபிடிக்காத மூலிகை. அத்தனை மூலிகைகளும் இமயமலையிலிருந்து தயார் செய்து இங்கே மக்கள் சொறி சிறந்து காய்ச்சல் பிணியில் அகப்பட்டு சிக்கிக் கொண்டு வாடுகிறீர்களே, உங்களை சொஸ்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த லேக்கியத்தை அவர் தயார் செய்திருக்கிறார். இங்கிலீஷ் மருந்தை கண்டு ஏமாறாதீர்கள். ஆகையினால் உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க
visa visa visa
வீசை வீசையாக இந்த லேக்கியங்களை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு தாய்மார்களே, உங்களுக்கு முகத்தில் பரு, சொறி, செருங்கு எது இருந்தாலும் இதை தடவிக் கொள்ளலாம், உள்ளேயும் செலுத்திக் கொள்ளலாம் என்று அவர் சொல்லுகிறார்.
சகோதரர்களே, சகோதரிகளே, என் வார்த்தை கொஞ்சம் கேட்கணும். இந்த அயோக்கிய பசங்க பேச்ச கேட்டுட்டு அவன் கொடுக்கிற வேகத்தை வாங்கி சாப்பிட்டு ஏன் உயிரை விடுறீங்க? வேண்டாம், நான் சொல்றத கேளுங்க.
வியாபாரத்துல வில்லனுங்க.
சாமியாரே, ஐயா, காவி வேட்டி நீ எல்லாம் எக்ஸிபிஷனுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டியா? பைசா ஏற்பாடு ஜாலியா? ஐயா,
ஏண்டா என் குடும்பத்து பேரை கெடுக்கிற? இப்படி குறைக்கிறத பார்க்கணும், காது குரிமை எடுத்து குறைக்கலாமடா?
போய்
ஆள பாரு. இவன் ஒண்ணும் தெரியாத அப்பாவிடா. அவனை ஏமாத்தி அவன் சோத்தை ஏண்டா தின்னுட்டு அந்த பாவத்தை மூட்டை கட்டிக்கிற?
ஏமாத்தத்தை பத்தி என்கிட்ட பேசுறியா? உன்னை விட ஏமாத்தணும் எவையா இருக்கிறான்?
நானா ஏமாத்தன?
ஆமா, பின்ன ஐயா மயக்க மரத்தை கொடுத்துட்டு என் புத்தி சரியில்லாத போது என் பொண்ணு எடுத்து அந்த குரங்குக்கு கட்டிட்டல. நீங்க வாயா, நீங்க எங்க தங்குன? இங்க வந்து
அயோக்கிய போடுற துணியை எடுத்து போட்டுக்கிட்டு லேகியமும்.
தமிழ் பேசுறாங்க.
ஐயா, ஹோட்டல் என்ன வரங்க?
37 பைசா சார்.
அதே எங்க அப்பா இத்தனோண்டா 37 நயா பைசா. என்ன ஐயா 20 நயா பைசா கொடுத்தா எங்க ஊர்ல பெரிய படியில ஒரு படி மோர் கொடுக்கறாங்க. சரி, 22 பைசா 22 பைசா போட்டுக்கிட்டு ரெண்டு உடைச்சு தள்ளுங்க.
அதெல்லாம் இல்ல சார், இது பழரசம் ஃப்ரூட் நெய்க்கு 37 பைசா தான் சார்.
அப்படிங்களா? சரி, இருக்கிறதுல ஒசத்தியா ரெண்டு உடைங்க. இந்தாங்க சுட்டு இருந்தாங்க, சரியா பாத்துக்கோ.
இரு இரு, குடிக்காத, சேர்ந்து குடிப்போம்.
Doctor Ravi, good evening. Good evening. Good evening doctor. Good evening. Good evening. பரவாயில்லையே, செகண்ட் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் இப்பெல்லாம் கொஞ்சம் ஜாலியா வெளியே போறாப்ல இருக்கு. டாக்டர் don't you know, முதல்ல எல்லாம் இவர் ஆராய்ச்சி ஆராய்ச்சின்னு உயிரை விடுவாரு.
எஸ் சார், நர்ஸ் தாண்டி தானே இவருடைய ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், அதோட சொல்ல. வெரி குட் மிஸ்டர் ரவி, ஆராய்ச்சி விடுங்க, அது என்னைக்கு தானே இருக்கு.
That's right, that's right. Doctor Ravi, life enjoy பண்ணணும். Eat, enjoy and be merry, for tomorrow you die. Come on, goodbye doctor.
அம்மா, போலீஸ் வரல.
போலீஸா? நம்ம லேக்கியத்துக்கு நல்ல சான்ஸ் இப்போ. ஏதோ ரிவார்டு கொடுக்கறதுக்கு வர்றாங்க.
நமக்கு?
ஆமா, கேட்டா நீ தான் சோல் ப்ரொப்ரைட்டர்னு.
ஆமா, அப்படிதான் உண்மை.
என்ன சம்பளக்காரன் சரிதா?
என் பணம் தானே செலவாயிருக்கு.
யாயா முதலாளி?
I am a sole proprietor, financer, district poster. This man is only salesman. Salesman.
உன் கடை லேகியத்தை வாங்கி சாப்பிட்டதுனால ஊர்ல வாந்தி பேதி கால்ரா 2 பேர் டைடு. அதனால உன் கடையை சீல் பண்ணிருக்கேன், உன்னை அரெஸ்ட் பண்ணிருக்கேன்.
நீங்க என்ன வேணா பண்ணுங்க, அதை பத்தி எனக்கு ஒண்ணும் இல்ல. மாமா, இவர் என்னமோ சொல்றாரு, இப்ப என்னங்க பண்ணணும்?
நட ஸ்டேஷனுக்கு.
ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறாரு.
ரிவார்டு கொடுக்கறதுக்கு டெல்லிக்கு போகணும் இல்ல? போ, அவங்க ஸ்வீட் தருவாங்க, வாங்கி அந்த கடையில மாட்டிக்கலாம், போயிட்டு வா.
பயமா இருக்கு.
போ.
போட, என்னடா நான் சொல்றேன், போ போ. ஒரு தப்பா வேணா கூட ஐயா கேட்டாருன்னா கொடுக்கறதுக்கு இல்ல. போ,
இங்கே மாமா வந்து
போறேன்.
சீல் எங்களை வச்சு பண்ணலையே. அதானே.
Sherin, meet my husband, Mr. Ravi. He's a very famous doctor.
Hello, genius. How are you? Very glad to meet you. So am I. Oh, I see. I am very sorry, Nalini. Oh, எங்களுக்கு தெரியாது. வாடி காமெடி போவோம். Nalini, very very sorry.